அன்பான வணக்கம் என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும். எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் மிக்க நலமாக இருக்கிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் அச்சாறு. எங்களோட வீட்டு பாவனைக்கு அச்சாறு ஒன்று செய்து காட்ட போகிறேன். ஒரு மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன். மாங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கரட், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை நான் முதல்ல கட் பண்ணிவிட்டு வரேன். எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்குவோம். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ஒரு பீஸ் இந்தந்த மாதிரி தான் வெட்டியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கரட்டெல்லாம் மாங்காயும் இதே போல். மாங்காய் தோலோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய்க்கு நீங்கள் கண்டிருப்பீங்க, தோலோடு இருந்தால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாயை இப்படி நான் நடுவால் நடுவால் கீறி கீறி விட்டுருக்கிறேன். இஞ்சி இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம் வெட்ட தேவையில்லை. நாங்கள் வெங்காயத்தை நாங்கள் முழுசாகவே போடலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகு, கடுகு, வெந்தயம் இதை நான் ஒரு இதாக ஒரு அளவான சூட்டில் நான் வறுத்தெடுக்க போகிறேன். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த நான் தேவைக்கேற்ப நான் எடுத்துட்டேன் பாருங்கள். வெந்தயமும் கடுகு, மிளகு இதை நான் கொஞ்சம் வறுத்தெடுத்துட்டு வாரேன். இது நாங்கள் கொஞ்சம் அரைக்கணும். ரொம்பவுமே பவுடராக அரைக்க தேவையில்ல, ஒரு அளவுக்கு அரைச்சா போதும். இந்த இதை இப்போ நான் இப்போ வறுத்து எடுத்துட்டேன். இது இப்போ கொஞ்சம் ஆறட்டுக்கும். இதில் இப்போ நாங்கள் தண்ணியை கொதிக்க வைக்கணும். இது போடுற தண்ணி வேணும் தானே, சுடு தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வருவோம். சரி, பார்த்தீங்கன்னா நான் இந்த கப்பால் 300 மில்லிலிட்டர் தான் நான் எடுத்துருக்கிறேன். இது எங்களுக்கு போதும் இந்த தண்ணி. இப்போ இதை நான் நல்லா சுட வச்சு எடுத்துகிட்டு வரேன். நல்லா கொதிக்கணும் எங்களுக்கு. நல்லா சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரேன். தண்ணி கொதிக்கட்டும். நாங்கள் இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்குவோம். இறக்கியாச்சு. தண்ணி நல்லா ஆறணும். நிகச்சூட்டுக்கு நாங்கள் கைக்கு விளங்குந்தானே அந்த அளவுக்கு இந்த தண்ணி நல்லா ஆறட்டும். இந்த நான் வெந்தயம், மிளகு, கடுகு எல்லாம் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்ணி ஆற மட்டும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மிளகாத்தூள் அரைச்சி வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் மீண்டும் ஒரு காணொலியில் நான் இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டுவேன். இப்போ அந்த தண்ணி ஆறும் வரைக்கும் இதை நாங்கள் போத்தலில் போடுவோம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். 1 கிலோ செத்தல், 1 கிலோ கொத்தமல்லி, பெருஞ்சீரகம் 100, சின்ன சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து சுவையான கறித்தூள். இங்கே பாருங்கள், கலரே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி செய்தால் எங்களுக்கு ஒரு 3-3.5 மாதம் நாங்கள் இதை பாவிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை போத்தலில் போட்டுக்கொள்வோம். வந்து சுடு தண்ணி ஆறட்டும். இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ தானே அரைச்சி வந்தது. நாங்கள் இப்போ தான் அரைச்சி நாங்கள், அதால் சூடு கொஞ்சம் இருக்குது. இப்போ போட்டால் கருப்பாயிரும். இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். நாங்கள் அதை ஆறுதலாக நாங்கள் போட்டுக்கொள்வோம். சரி, இப்போ நாங்கள் இந்த தண்ணி ஆறிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆறட்டும். அதுக்கு பிறகு இதுக்கு சேர்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால் விநாகிரி. நான் இந்த கிளாஸால் ஒரு 3/4 கப் அளவுக்கு தான் எடுக்க போகிறேன் விநாகிரி. தேவையான அளவுக்கு உப்பு, மற்றது சீனி. பார்த்திங்கன்னா எங்களுக்கு தண்ணி எங்களோட தேவைக்கு ஆறிட்டு இப்போ நான் இதுக்குள்ளே கலக்க போகிறேன் விநாகிரி. ஓகே, இந்த கப்பால் இவ்வளோத்துக்கு நான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள் விநாகிரி. இப்போ உப்பு எடுக்கிறேன். உப்பு. இப்போ இதுக்கு நாங்கள் சீனியும் சேர்க்க போகிறோம். இப்போ நான் சீனி உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலக்கி விடுறேன். கலக்கிட்டு நாங்கள் டேஸ்ட்டும் பார்க்கலாம் நல்லா எப்படின்னு சொல்லி. பார்த்திங்கன்னா எல்லாம் நான் கலந்துட்டேன். கொஞ்சம் நாங்கள் டேஸ்ட்டும் பார்க்கலாம் இதை. இப்போ நான் தயார்படுத்தி இருக்கிற மாங்காய் இதில் என்ன பண்ணு பப்பாசிக்காயும் சேர்க்கலாம். ஆனால் நான் பப்பாசிக்காய் சேர்க்கலை, நான் மாங்காய் கேரட் தான் சேர்த்துருக்குறேன். சரி, நாங்கள் இதுக்குள்ளே அந்த போத்தலுக்குள்ளே ஒவ்வொன்றாக போடுவோம். பார்த்திங்கன்னா ஒரு போத்தல் எங்களுக்கு காணாது, இன்னும் மீதி இருக்குது. இன்னும் ஒரு போத்தலுக்கு நாங்கள் இதை போட்டுக்கொள்ளும். பார்க்கவே அழகாக இருக்கலாம். சரி, நான் அதுக்குள்ளேயும் எடுத்துகிட்டு வரேன். சரி, இப்போ நான் 2 போத்தலுக்குள்ளேயும் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு நாங்கள் அரைச்ச மிளகுத்தூளையும் இதுக்குள்ளே நாங்கள் போடுவோம்.
ரெண்டும் சமன் சமனாக போட்டால் சரி. கணக்கு இப்போ தண்ணியையும் இதுக்குள்ளே நாங்கள் பார்த்திங்கன்னா நான் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். இப்போ இதை நாங்கள் மூடி நல்லா 5 நாளைக்கு பிறகு நாங்கள் எடுத்துக்கலாம். நான் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ இது வெளியில் இருந்தால் பிரச்சனை இல்லை, வெளியில் தான் வைக்கணும். சுவையான ஒரு அச்சாறு தயார்படுத்தியாச்சு. நாங்கள் இப்போ இது ஒரு 5 நாளைக்கு பிறகு நாங்கள் எடுத்து சாப்பிடலாம். சரி நண்பர்களே, நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முதல் முதல்ல தான் பார்க்குறேன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் எந்த இதில் நான் இப்படித்தான் செய்கிற முறையில் நான் உங்களுக்கு போடுவேன். நீங்களும் பார்த்து பயனடைஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். வணக்கம் நண்பர்களே, பாய் பாய்.